யானை ஒற்றுமையின் வல்லமை சிப்மங்க். ஒரு முறை பசுமையான காட்டில் யானை, மான், அணில், பறவைகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஒரு ஆண்டு மழை வரவில்லை. ஆறுகள் வற்றின. குளங்களிலும் தண்ணீர் குறைந்தது. எல்லா விலங்குகளும் கவலைப்பட்டன. யானை சொன்னது, நான் பெரியவன். நான் மட்டும் ஒரு பெரிய குளம் தோண்டிவிடுகிறேன். அது முயன்றது. ஆனால் சில அடிகள் தோண்டியதும் சோர்ந்து போனது. அப்போது சின்ன அணில் சொன்னது, நம்மில் யாராலும் தனியாக செய்ய முடியாது. ஆனா எல்லோரும் சேர்ந்து செய்தால் எளிதாக முடியும். அந்த வார்த்தை விலங்குகளுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தது. யானை தனது வலுவான கால்களால் நிலத்தை உரித்தது. மான் கற்களை எடுத்து வெளியே போட்டது. அணில் மணலை தன் சிறிய கைகளால் எடுத்தது. பறவைகள் தூரத்திலிருந்து குச்சிகள், சிறிய சில நாட்களில் பெரிய குளம் உருவானது. மழை பெய்ததும் குளம் நிறைந்து, காட்டில் மீண்டும் மகிழ்ச்சி மலர்ந்தது. எல்லா விலங்குகளும் அணிலை பார்த்து சொன்னன, சின்னவனாயிருந்தாலும் உன் அறிவு எங்களை ஒன்றாக.